இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு பதில் கொடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், அதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். தமிழகத்தில் தொடர்ந்து ஒரே கட்சி ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்கிறது. திமுக அல்லது அண்ணா திமுக, இந்த இரண்டு கட்சிகளில் ஏதோ ஒரு கட்சியுடைய ஆட்சி முறைதான் தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரை நூற்றாண்டுகளை தாண்டியும் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றுக்கு எதிராக ஒரு துரும்பை அசைத்து போடக்கூட வேறு சில அரசியல் கட்சிகள் முன்வராத நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாமக கூட்டணியோடு போட்டியிடும். அப்படி போட்டியிடுகின்ற அந்த கூட்டணி அரசில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியே நடக்கும். கூட்டணி ஆட்சி நடப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து முன்னெடுப்புகளையும் செய்யும் என்று திட்டவட்டமாக பல இடங்களில் அறிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் திமுக அண்ணா திமுக ஆட்சியை தாண்டி கூட்டணி ஆட்சி நடைபெறுமா என்று ஊடகத்தை சார்ந்தவர்கள் கேள்வி கேட்கின்ற பொழுதெல்லாம் தெல்ல தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான். அப்படி என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படிப்பட்ட கூட்டணியை அமைக்கப் போகிறது என்ற கேள்வி ஒரு பக்கம் எழுந்தாலும் கூட, சமீபத்தில் தமிழக அரசியலுக்கு புதிய வரவாக வந்த தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜயுடைய கட்சி, அந்த கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும், விஜய் துணை முதலமைச்சராவார் என்று சொல்லப்பட்டது. கிட்டத்தட்ட அதுவும் ஒரு கூட்டணி ஆட்சி என்றுதான் சொல்லத்தக்க வகையில் அந்த செய்திகள் ஊடகங்களிலே பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று இதே தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் என்பவர் ஒரு மறுப்பு அறிக்கையை வெளியிட்டு விட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எக்காரணத்தை கொண்டும் திமுக கூட்டணி விட்டு வெளியேற மாட்டோம், திமுக கூட்டணியில் எத்தனை சீட்டு கொடுத்தாலும் அங்குதான் இருப்போம், தமிழகத்திலே ஆள்கின்ற திராவிட கட்சிகளை காப்பாற்றுவதற்கு அனைத்து முன்னெடுப்புகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்து கொண்டிருக்கிறது.
ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்து போட்டியிட்டால் அல்லது திமுக அல்லது அண்ணா திமுக இந்த கூட்டணிகளை விட்டு வேறு ஏதேனும் கூட்டணி கண்டால் அவர்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது என்பதை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணி அமைத்து அந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய ஓட்டுக்களை விட குறைவான, மிக மிக குறைவான ஓட்டுக்களையே அந்த மக்கள் நல கூட்டணியினுடைய ஒட்டுமொத்த ஓட்டுக்கள் வாங்கியது. அதிலே திருமாவளவன் கட்சி இருந்தது, வைகோவின் கட்சி இருந்தது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தார்கள், இன்னும் சில உதிரி கட்சிகள் எல்லாம் இருந்தார்கள். இத்தனை கட்சிகளை வைத்துக் கொண்டும் கூட அவர்கள் வானுக்கும் பூமிக்கும் குதித்தும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய ஓட்டுகளுக்கு நிகரான ஓட்டுகளை கூட அத்தனை கட்சி கூட்டணிகளால் வாங்க முடியவில்லை. இத்தனைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்ட திருமாவளவன் வேறு வழி இல்லாமல் திமுக கூட்டணியில் தொடர்கிறார். திமுக கூட்டணியிலேயே அந்த கூட்டணிக்கு நெருக்கடி கொடுத்து இன்னும் ஒரு இரண்டு மூன்று சீட்டுகளை வாங்கிவிடலாம், இன்னும் ஒரு இரண்டு மூன்று சீட்டுகளை அதிகமாக வாங்கிவிடலாம். ஏற்கனவே அவர்களுக்கு இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினரோட இன்னும் அதிகமான உறுப்பினர்களை பெறுவதற்கு திமுக கூட்டணியிலேயே தொடர வேண்டும். மொத்தத்தில் அவர்கள் திமுகவை காப்பாற்ற வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகளான திருமாவளவன், ரவிக்குமார் போன்றவர்கள் மட்டும் பதவியில் வந்து சொகுசாக வாழ்ந்து கொள்ளலாம். அவர்கள் சொல்கின்ற அந்த விளிம்பு நிலை மக்களுக்காக கட்சி நடத்துகிறோம் என்று சொல்கிறார்களே, அவையெல்லாம் ஏமாற்று வேலை. ஜாதியை ஒழிப்போம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்களே, திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு எப்படி இவர்கள் ஜாதியை ஒழிப்பார்கள்? திமுகவே ஜாதி வாரி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை தராத ஒரு கட்சி. திமுக சமூக நீதியை குழி தோண்டி ஒரு புதைத்து விட்ட ஒரு கட்சி. அந்த கட்சியோடு தொடர்ந்து கூட்டணியில் இருந்து கொண்டு இவர்கள் எப்படி சமூக நீதிக்காக போராட முடியும்? ஆகவே அந்த கூட்டணியில் இருந்து கொண்டு திமுக அரசுக்கு முட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி வருவதற்கு சாத்தியமில்லை. சில கட்சிகள் சொல்கிறார்கள், மறைமுகமாக பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சாடி இருக்கிறார் திருமாவளவன். என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தமிழகத்திலே கூட்டாட்சி, தமிழகத்திலே ஒரு கட்சி ஆட்சி முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு முடிவுக்கு வந்துவிடும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், அதற்கான அனைத்து வேலைகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி செய்யும் என்று சொன்ன அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு திருமாவளவன் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் ஒரு மறுப்பை சொல்கிறார். அதாவது மறைமுகமாக தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி என்பது இப்போது சாத்தியமில்லை, மத்தியிலே கூட்டணி ஆட்சி நடக்கிறது, மத்தியிலே தனி பெரும்பான்மை இருந்தாலும் கூட சில சமயங்களில் கூட்டணி ஆட்சி நடந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே கூட்டணி ஆட்சி நடப்பதற்கு இப்போது சாத்தியமில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை திமுகவுடன் கூட்டணி தொடர்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்று கேட்டால், கூட்டணி ஆட்சி என்று வெளியே வந்து இப்பொழுது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அந்த பதவிகளை, அந்த பதவி சுகத்தை அனுபவிக்க முடியாமல் போய்விடுமோ என்ற ஒரு சந்தேகம். காரணம், தனித்து போட்டியிட்டால் என்னவாகும், அவருடைய செல்வாக்கு என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் திருமாவளவனுடைய உயரம் என்ன, அவருடைய உயரத்திற்கு எவ்வளவு தாண்ட முடியும் என்பதெல்லாம் திருமாவளவனுக்கு நன்றாகவே தெளிவாகவே தெரிந்திருக்கிறது. அவருடைய கட்சிக்கு எந்த செல்வாக்கும் இல்லை என்று திருமாவளவனே நினைப்பதால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்து போட்டியிட்டால் மக்கள் செல்வாக்கை இழந்த ஒரு கட்சி என்பது மக்களுக்கு தெரிந்துவிடும் என்பதால் வேறு வழி இல்லாமல் கூட்டணி ஆட்சி என்ற கொள்கைக்கு எதிராக திருமாவளவன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரே சொல்லியிருக்கிறார், டெல்லியிலே கூட்டணி ஆட்சி என்று ஒரு கருத்தரங்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியது என்று. கூட்டணி ஆட்சி என்று ஒரு கருத்தரங்கத்தை நடத்திவிட்டு அந்த கருத்தரங்கத்திற்கு எதிராக திருமாவளவனை பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் திருமாவளவன் எந்த திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்? அவருடைய கட்சி மக்கள் மத்தியிலே செல்வாக்கு இழந்து விட்டது. ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி என்ற முழக்கத்தை எழுப்பியதற்கு பிறகு திமுகவின் ஊதுகுழலாக திருமாவளவன் அவருடைய கூற்றுக்கு பதில் சொல்கின்ற விதத்தில் ஒரு பேட்டியிலே பதில் சொல்லியிருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.